Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28-7-2024 ஆடி 12 ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தொழில் உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பதட்டமில்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுது. நீண்ட நாட்களாக ஒரு விஷயம் மனதில் இருந்த கஷ்டம் குறைவது பெரிய அளவு ஆச்சரியத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம், ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். புதிய முயற்சிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம். படிப்பில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் தடைகள் தவிடுபடியாக்குவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற ஏற்றத்திற்கு கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கோபதாபப்படாமல் இருந்தால் நல்லது. புதிய அறிமுகத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகம் எதை பேசினாலும் ஒரு அளவு என்று சொல்லி நகர்ந்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் எந்த இது கேட்டாலும் அதற்கு ஒரு ஆலோசனை சொல்வதோ அதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றுவதோ தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அனுகூலத்தை தரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய புதிய முயற்சி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அற்புதம், சந்தோஷம், ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். கண்டிப்பாக குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புது உத்தியோக மாற்றங்கள் எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குறிப்பாக படிப்பு தடையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியம், ஆனந்தம், பேரானந்தம் என்பதை கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நல்ல செல்வாக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் போன்ற மாற்றத்தை தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். ஆடி மாதம் இருந்தாலும் டிஸ்கஸ் செய்வதோ அட்வான்ஸ் கொடுப்பதோ தவறாகி விடாது. தைரியத்துக்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு இதமும் சந்தோஷமும் தொழிலில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் ஏற்றம் பெறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆனந்தமான சூழ்நிலையும் பரமானந்தமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இடமாகவும் வளமாகவும் கோபப்படாமல் இருந்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலமான சூழ்நிலை. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுப்பது ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். உத்தியோகம் ஏற்றம், தொழிலில் இருந்து சிக்கல் தீர்வது, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு புது பொறுப்புகள் வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு தடை நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான முன்னேற்றம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.